Praise the Lord. இன்னைக்கு தவக்காலத்தினுடைய எட்டாவது நாள்ல இருக்கிறோம். நம்மளுடைய நிழல்களின் நிஜங்களுடைய எட்டாவது நாள்ல இருக்கிறோம். இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, இன்று நாம் பார்க்க போவது மெசியா என்னும் நிஜத்தினுடைய நிழல், பாஸ்கா ஆட்டுக்குட்டி. இந்த பாஸ்கா ஆட்டுக்குட்டிக்கும் இயேசுவுக்கும் என்ன சம்பந்தம்? ஒன்று, இந்த பாஸ்கா உணவிற்கான ஆட்டுக்குட்டியை தேர்ந்தெடுப்பது, the choosing part, இன்னைக்கு தெரியுமா நடக்கணும்? நாலு நாளுக்கு முன்னால் நடக்கணும். இயேசுவை சிலுவையில் அறைந்தது வெள்ளிக்கிழமை. அந்த வெள்ளிக்கிழமையில் அறைந்தவர் மரித்த அதனுடைய நான்கு நாளுக்கு முன்னால ஞாயிற்றுக்கிழமை, ஏன்னா இவர்களுடைய நாட்கள் அப்படின்ற பொழுது ஆஹ் இயேசு வெள்ளிக்கிழமை இறக்கிறார், அதாவது மூணு மணிக்கு. அப்ப வியாழக்கிழமை அந்த நாள் ஆரம்பிக்குது. இவர்களுடைய நாட்கள் ஆரம்பிப்பது எப்பவுமே மாலை வேளையில். பாஸ்கா ஆட்டுக்குட்டியை தேர்ந்தெடுக்க வேண்டியது நாலு நாட்களுக்கு முன்னால. அப்படின்னா இயேசுவை தேர்ந்தெடுப்பது என்னைக்கு? இயேசு தன்னையே எருசலேமில கொண்டு போய் அவரையே ஒப்பு கொடுத்து காணிக்கையாக வைத்து தன்னையே கொண்டு போய் எருசலேமில அங்கிருந்து திரும்ப வருகிறார், பெத்தானியாவுக்கு திரும்ப வருகிறார். இது நடக்கிறது இயேசுனுடைய ஞாயிற்றுக்கிழமை. வெற்றி வாகையோட எருசலேம் கடந்துட்டு வெளியே வர்றார். நான்கு நாட்கள் முன்னால தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய ஆட்டுக்குட்டி. ரெண்டு, ஆஹ் விடுதலை பயணம் பன்னெண்டாவது அதிகாரம் ஐந்தாவது திருவசனம் நம்ம வாசிச்சோம்னா அந்த வசனத்துல ரொம்ப அழகா பைபிள் சொல்லும், இந்த ஆடு கரையில்லாததாக இருக்கணும், குறையில்லாததாக இருக்கணும். இதுவே பேதுரு தனது முதல் திருமுகத்துல முதல் அதிகாரத்துல பதினெட்டு பத்தொன்பது வசனத்துல சொல்வார். One Peter chapter one verses eighteen and nineteen அவர் சொல்வார் பாருங்க, உங்கள் மூதாதையரிடமிருந்து வழி வழியாய் வந்த வீணான நடத்தையினின்று உங்களை விடுவிக்க கொடுக்கப்பட்ட விலை என்னவென்று உங்களுக்கு தெரியும். உங்களை காப்பாத்தின அந்த விலை உங்களுக்கு என்னன்னு தெரியும். What was given for you? என்ன? அது பொன்னும் வெள்ளியும் போன்று அழிவுக்கு உட்பட்டது அல்ல, மாறாக மாசு மறுவற்ற ஆட்டுக்குட்டியை போன்ற கிறிஸ்துவின் உயர் மதிப்புள்ள இரத்தமாகும். கரையில்லாத குறையில்லாத இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தம் தான், இந்த ஆட்டுக்குட்டியோட ரத்தம் தான் நமக்காக வழங்கப்பட்டது. பழைய ஏற்பாட்டிலையும் கொடுக்கப்பட வேண்டிய அந்த லேம்ப், அந்த ஆட்டுக்குட்டிக்கு கரை இருக்கக்கூடாது, குறை இருக்கக்கூடாது. புதிய ஏற்பாட்டிலையும் கொடுக்கப்பட்ட இந்த ஆட்டுக்குட்டிக்கும் கரையும் இல்லை, குறையும் இல்லை.
மூணாவது, இது ஒரு ஆண் கிடாயாக இருக்க வேண்டும், ஆண் மகனான இயேசு. நாலு, இது ரொம்ப யங்கா இருக்கணும் அப்படின்வாங்க, அதாவது ரொம்ப இளதா இருக்கணும். இங்க பைபிள்ல ரொம்ப கரெக்டா சொல்ற வார்த்தை ஒரு வயது உட்பட்டதாக இருக்கணும். அதாவது அதனுடைய ஒரு பிரைம் டைம், இயேசுனுடைய அந்த யங் ஏஜ், அவருடைய பிரைம் டைம்ல இளம் வாலிபராக இருந்த போதுதான் அவர் தன்னையே ஆட்டுக்குட்டியாக ஒப்படைத்தார். அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த விழா என்னைக்கு கொண்டாடணும் தெரியுமா இவங்க? இது இவர்களுடைய நீசான் மாதம் பதினாலாம் நாள். நீசான் மாதம் பதினாலாம் நாள். ஆனா அது அவர்களுடைய மாதத்தினுடைய முதல் நாள். அது அவங்களுக்கு, அதாவது நம்மளுடைய தமிழ் பண்பாட்டின்படி நமக்கும் தெரியும், நமக்கு ஒரு கேலண்டர் இருக்கு, இங்கிலீஷ் கேலண்டர் இருக்கு, ஒன்னு ரெண்டு மூணு அப்படின்னு வருது ஜனவரியில பாத்தீங்கன்னா. ஆனா அந்த பதினாறாம் தேதி தான் தமிழ் மாதத்துல நம்ம ஒன்னாவது நாளை கொண்டாடுறோம். நம்ம தமிழ் மாதத்திற்கு ஒன்னாம் நாள், ஆனா இங்கிலீஷ் மாதத்துல அது பதினாறாம் நாள். அது அவ்வாறுதான் யூதர்களுக்கும் இருந்தது. அவங்களுடைய அந்த ஜெனரல் கேலண்டர்ல என்னவா இருக்கும், பதினாலாம் நாள் இருக்கும். ஆனா யூதர்களுடைய கேலண்டர் அது ஒன்னாம் நாள், அதுதான் அவங்க கொண்டாட வேண்டிய நாள், பாஸ்கா கொண்டாட வேண்டிய நாள், பாஸ்கா ஒண்ணும் நாள். ஆனா அதற்கு முந்தின நாள் மாலை வேளையில் இது கொல்லப்பட வேண்டும். முந்தின நாள் அவங்களுடைய பாஸ்கா திருவிழா என்னைக்கு வருது தெரியுமா? அவர்களுடைய அந்த சாபத்தான அந்த நாள்ல தான் வருது, சனிக்கிழமை. அவர்கள் அதனால என்ன இயேசுவை கொல்லுற நாள் பாருங்க, வெள்ளிக்கிழமை மூணு மணிக்கு, அது முந்தின நாள் மாலை வேளையில சாகடிச்சிருவாங்க. இதுக்கு ரெஃபரன்ஸ் எங்க இருக்கு? யோவான் நற்செய்தி பத்தொன்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்னாவது திருவசனம். யோவான் பத்தொன்பது முப்பத்தி ஒன்னாவது திருவசனம். இந்த ஆட்டுக்குட்டி கொல்லப்படும் நாள் எங்கே? அன்று பாஸ்கா விழாவுக்கு ஏற்பாடு செய்யும் நாள். அடுத்த நாள் ஓய்வு நாளும் பெருநாளும். அப்ப ஓய்வு நாளும் சாட்டர்டே, அன்னைக்குதான் பெருநாள். இந்த பாஸ்காவினுடைய பெருநாள் அவங்க கொண்டாடுறாங்க, அதாவது அந்த ஒன்னாவது நாள். அப்ப அதுக்கு முந்தின நாள் அப்படின்றது பாருங்க, வெள்ளிக்கிழமை மூணு மணிக்கு இயேசுவை கொல்வதற்காக அவர்கள் எடுக்கும் அந்த நாள் அது. புரிஞ்சதுன்னு நினைக்கிறேன். புரிஞ்சுதா உங்களுக்கு? புரிஞ்சிருக்கும். பாஸ்கா விழாவிற்கு முந்தின நாள், ஓய்வு நாளுக்கு முந்தின நாள், அதாவது வெள்ளிக்கிழமை. ஓய்வு நாள் எத்தனை மணிக்கு அவங்களுக்கு ஆரம்பிக்குது? வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு சனிக்கிழமை ஆரம்பிச்சிடும். இதனோட எவிடன்ஸ் எங்கேயாவது பைபிள்ல இருக்கா ஃபாதர்? சாயங்காலம் ஆரம்பிக்கிறதுக்கு இருக்கு. தொடக்க நூல் ஜெனசிஸ் ஒன்னாவது அதிகாரத்தில் நீங்க வாசிக்கும் பொழுது மாலையும் காலையும் முதல் நாள், மாலையும் காலையும் இரண்டாம் நாள், மாலையும் காலையும். So the day begins in the evening. இதனுடைய அடிப்படையில தான் யூதர்கள் வந்து மாலை வேளையில ஆரம்பிக்கிறாங்க அவங்களுடைய நாளை திருவழிப்பாட்டு முறைப்படி. இன்னைக்கு நம்மளும் கத்தோலிக்க திருச்சபையில மாலை ஆறு மணிக்கு தான் நம்மளுடைய திருவழிப்பாட்டு முறையை நம்ம ஆரம்பிக்கிறோம், அந்த முறையை ஆரம்பிக்கிறது. அப்ப இவங்களுக்கும் அந்த ஒரு பழக்கம் இருந்தது. அப்ப முன் இவர்களுடைய பாஸ்கா பெருநாள் அப்படின்றது சனிக்கிழமை. ஆனா அது ஆரம்பிக்கிறது எத்தனை மணிக்கு? வெள்ளிக்கிழமை ஆறு மணிக்கு. அப்போ அதனுடைய முந்தின நாள் வெள்ளிக்கிழமை மூணு மணிக்கு இயேசு பாஸ்கா ஆடு கொல்லப்படுகிறது. அடுத்த பாயிண்ட், இந்த பாஸ்கா ஆட்டுக்குட்டியினுடைய எலும்புகள் உடைக்கப்படக்கூடாது.
பாஸ்கா ஆட்டுக்குட்டியை நீ கொல்லலாம், அந்த எலும்பு எடுக்கலாம், பயன்படுத்திக் கொள்ளலாம், ஆனா அந்த எலும்பை உடைக்கக்கூடாது. இயேசுக்கு என்ன நடந்தது? என்ன? யோவான் நற்செய்தி அதே பத்தொன்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஒண்ணு வசனம் வாசிச்சோம் இல்லையா? அதனுடைய தொடர்ச்சி வாசி பார்ப்போம். ஆகவே படை வீரர் வந்து இயேசுவோடு சிலுவையில் அறையப்பட்டிருந்தவருள் ஒருவனுடைய கால்களை முதலில் முறித்தார்கள், பின்னர் மற்றவனுடைய கால்களையும் முறித்தார்கள். பின்பு அவர்கள் இயேசுவிடம் வந்தார்கள். அவர் ஏற்கனவே இறந்து போயிருந்ததை கண்டு அவருடைய கால்களை முறிக்கவில்லை. பாஸ்கா ஆடினுடைய எலும்பு முறிக்கப்படக்கூடாது, இயேசுனுடைய எலும்பும் முறிக்கப்படவில்லை. அடுத்தது, பாஸ்கா உணவை சாப்பிட்டுட்டாங்கன்னா எதுவுமே மிச்சம் மீதி வைக்கக்கூடாது. எக்ஸடஸ் விடுதலை பயணம் பன்னெண்டாவது அதிகாரம் எட்டு ஒன்பது பத்து வசனங்களில் ரொம்ப அழகா சொல்லுவாங்க, you should not keep anything remain. அதனுடைய ரிமைன்ஸ் வைக்கவே கூடாது. இயேசுக்கு என்ன செஞ்சாங்க? அந்த சாயங்காலம் ஆறு மணிக்கு பாஸ்கா நாள் ஆரம்பிக்குது, அவங்களுக்கு பெருநாள் ஆரம்பிக்குது, அவங்களுக்கு அவங்களுடைய சாபத்து ஆரம்பிக்குது. என்ன பண்ணாங்க? மிச்சம் மீதி எல்லாம் எடுத்துட்டாங்க. சிலுவையிலிருந்து இயேசுவை எடுத்துட்டு போய் அடக்கம் செஞ்சுட்டாங்க. ரொம்ப ஃபாஸ்டா நடந்தது. சாதாரணமா அப்படி நடக்காது. ஆனா இயேசுக்கு ரொம்ப ஃபாஸ்டா நடந்தது. அவரை சிலுவையில் அறைந்ததும் அவருடைய மரணமும் ரொம்ப சீக்கிரம் உறுதி செய்யப்பட்டது. ஏன் அந்த இரு கள்வர்களை காலடிச்சாங்க? ஏன்னா அவங்க அங்கே அப்படியே இருந்தாங்கன்னா அவங்க சாக மாட்டாங்க. அதனால சாகடிக்கிறதுக்காக அவங்களை சாகடிக்கிறதுக்காக தான் இந்த இரண்டு கால்களையும் முறித்தார்கள். ஆனால் இயேசு இறந்திருந்தார் என்று கண்டு அவருடைய கால்களோ அவர்களுடைய கையோ அவர்களுடைய எலும்புகள் முறிக்கப்படவில்லை. So what happened to Jesus? Nothing kept back on the cross. No remains. எல்லாத்தையும் எடுத்தாங்க, அடக்கம் பண்ணிட்டாங்க. இனி இந்த பாஸ்கா ஆடு எதற்காக, யாருக்கு பதிலாக கொல்லப்பட்டது? அங்கு கொல்லப்பட வேண்டியிருந்த முதல் ஆண் பிள்ளைகள், தலைமகன்கள் கொல்லப்பட்டிருந்திருக்கணும். அவர்கள் இஸ்ரேல் மக்களுடைய அந்த தலைமகன்கள் கொல்லப்படக்கூடாது என்பதால் கொல்லப்பட்ட பாஸ்கா ஆட்டுக்குட்டி. இங்கு இயேசு ரோமியருக்கு எழுதப்பட்ட திருமுகம் எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது திருவசனத்துல பவுல் என்ன சொல்றாருன்னு பாருங்களேன். தம்மால் முன்பே தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள் தன் மகனின் சாயலுக்கு ஏற்றவாறு இருக்க வேண்டுமென கடவுள் முன்குறித்து வைத்தார். அச்சகோதர சகோதரிகள் பலருள் தம் மகன் தலைப்பேரானவராய் இருக்க வேண்டுமென்றே, தலைமகனாய் இருக்க வேண்டுமென்றே இப்படி செய்தார். தலைமகன் கொல்லப்படுகிறார். தலைமகன்களுக்கு பதிலாக, நமக்கு பதிலாக கொல்லப்பட்ட ஆட்டுக்குட்டி. இனி இந்த ரத்தத்தை, பாஸ்கா ஆட்டுக்குட்டியினுடைய ரத்தத்தை எங்கெல்லாம் தெளிக்கணும்? இவங்களுடைய வீட்டுல இவர்களுக்கு வந்து மீட்பு கிடைக்கணும் அப்படின்னா, இவர்களுடைய தலைமகன்கள் கொல்லப்படக்கூடாதுன்னா தெளிக்க வேண்டிய இடம் வீடினுடைய வாசல் படி இருக்கு இல்லையா, அதனுடைய மேல் சட்டம், அதுக்கு மேலே இருக்க அந்த ரீப்பர், அதனுடைய மேல் சட்டத்திலும் பூச வேண்டும், இரு கதவு நிலைகளிலும் பூச வேண்டும். மேல் சட்டம் அப்படின்றது அதனுடைய வெளியே ரீப்பர், இரு கதவுகள் அப்படின்றது. அப்ப இதனுடைய ஷேப் பாருங்க எவ்வளவு அழகா வருது. மேல் சட்டங்களிலும் இரு கதவு கதவுகளிலும் கதவு நிலைகளிலும், அதாவது அழகா சிலுவையினுடைய ஷேப் வருது.
It form, it formed a shape of the cross. இனி இந்த லேம்ப், இந்த ஆட்டுக்குட்டி எப்பொழுது வழங்கப்பட்டது? இவர்களுடைய மீட்பு, இந்த இஸ்ரேல் மக்களுக்கு எகிப்திலிருந்து மீட்பு எப்பொழுது வழங்கப்பட்டது? நானூறு வருடங்கள் அவங்க அங்கே காத்திருந்தாங்க. நானூறு வருடங்கள் ஒரு மீட்பருக்காக காத்திருந்தாங்க. நானூறு வருடங்களுக்கு பிறகுதான் இந்த ஆட்டுக்குட்டி அவர்களுக்காக வழங்கப்பட்டது. இயேசு கிறிஸ்து எப்பொழுது வழங்கப்பட்டார்? மலாக்கியினுடைய புத்தகம் பார்த்தீங்கன்னா, மலாக்கி இறைவாக்கினர் வந்ததனுடைய நானூறு வருடங்கள் காத்திருக்க வேண்டியது இப்படி ஒரு மெசியா வருவதற்காக. Waiting of this lamb, the Passover lamb, நானூறு வருடங்கள் காத்திருக்கப்பட்ட மெசியா. அங்கு நானூறு வருடங்கள் மீட்பு, இங்கு நானூறு வருடங்கள் தோ மீட்பர், மெசியாவுடைய நிழல். அடுத்தது, இந்த உணவை முழுக்க முழுக்க சாப்பிட்டு இருந்திருக்கணும். நான் சொன்ன முன்னாலே சொன்னேன், சாப்பிட்டு இருந்திருக்கணும். It should be consumed, மிச்சம் வைக்க கூடாது. ஆனா சப்போஸ் மூணு பேர் தான் வீட்டுல இருக்கிறாங்க, நாலு பேர் தான் வீட்டுல இருக்கிறாங்க, அஞ்சு பேர் தான் வீட்டுல இருக்கிறாங்க. ஆனா அந்த ஆடு கிடாய் ரொம்ப பெருசா இருந்ததுன்னா என்ன பண்றது? இந்த மிச்சம் மீதி எங்கே கொண்டு போகணும்னா வெளியே கொண்டு போயிடணுமா, நகரத்துக்கு வெளியே கொண்டு போய் அதை கொளுத்திடணும், எரிச்சிடணும். இயேசு மெசியா என்னும் இந்த ஆட்டுக்குட்டி எங்கு அவர் சிறையில் ஆஹ் சிலுவையில் அறையப்பட்டார், எங்கு அவர் அடக்கம் செய்யப்பட்டார்? இது ரெண்டுமே நடக்கிறது எருசலேம் நகரத்துக்கு வெளியே தான், உள்ள கிடையாது. அந்த பாஸ்கா ஆட்டுக்குட்டியும் வெளியில் தான் அதனுடைய மிச்சம். இந்த பாஸ்கா ஆட்டுக்குட்டியும் நகரத்தின் வெளியில் தான். இயேசுவின் அன்பார்ந்தவர்களே, அழகான இந்த ஒரு இந்த ஒரு வாய்ப்பு ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். ஆண்டவர் தரும் ஒவ்வொரு அடையாளத்திற்கு நன்றி கூறுவோம். இறைவா, இவ்வளவு அழகாக இந்த மீட்பின் நிழலை எங்களுக்காக வைத்துள்ளிருந்த பழைய ஏற்பாட்டில் அதில் ஆண்டவரை கண்டு கொண்டிருந்தால் யூதர்கள் இவரிடம் எந்த ஒரு கொடுமை செய்திருக்க மாட்டார்கள். இயேசு சொல்கிறார் அவர்களிடம், மறைநூல் அறியாததினால் தான் நீங்கள் தவறு செய்கிறீர்கள். இறைவா, எங்களை மன்னியும். இந்த மறைநூலை படிக்க, இந்த மறைநூலை அறிய, இந்த மறைநூலை கடைபிடிக்க நாங்கள் தவறுகிறோம் எங்களுடைய வாழ்க்கையில். இந்த மறைநூலை நேசிக்க, இதை வாசிக்க, இதை வாழ்வாக்க எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Thank you. God bless you.